Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ரொம்ப நாளாச்சுங்க. எதுங்க ஒரு 4 வரி பாடல் பாடியே ரொம்ப நாளாச்சு. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா, கூட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்லுறன் கேளுடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்ல இந்துவா தெரியாது. நம்மள கேட்டா மத தலைவர்கள், மத தலைவர்கள், அது எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், அந்த மத தலைவர்கள்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி நிற்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் சொல்லணும். சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்ட்டு நம்ம சொல்லத்தானே போறோம். அதற்கு முன்பாக, இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம். சப்ஸ்கிரைப் யார் யார் இது வரைக்கும் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவங்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்ட கொண்டு போகும். நம்ம தினந்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நோட்டிஃபிகேஷன் வாயிலாக நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்கும் கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. அடுத்து டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற விஷயத்தை பார்த்துட்டு ஐயோ என்னப்பா இது ஒட்டுமொத்தமான நீங்க மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி யாரும் எங்ககிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. இருக்கிற நியாயத்தை நியாயமா, உண்மையை உண்மையா எடுத்து போடுறோன்றத டிஸ்க்ளைமருக்காக சொல்லிட்டே இந்த காணொலி உள்ள போயிடும். சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ ரொம்ப பிரபலமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோக்குள்ள ஒரு 3 விஷயம். முதல்ல ஒண்ணு,
சிஎஸ்கே ஜெயிச்சுன்னு சொல்றியே, உனக்காக இந்த சிலுவை ஜெயிச்சது ஸ்டேட்டஸ் வைக்க முடியுதா உன்னால? 3 மணி நேரம் 6 மணி நேரம் கிரிக்கெட் பாக்குற டைம், முழங்கால் போட முடியல, தேவ சமூகத்துல நேரத்தை செலவு பண்ண முடியல. ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு?
தேவ சமூகம் ஆச்சுங்களா. அடுத்து ரத்தம்.
உனக்காக சிலுவையில ஒருத்தர் ஜெயித்தாரு, அவருக்கு உன்னால ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. RCB win, Dhoni win, CSK win. மனம் திரும்பு. உனக்காக டோனி ரத்த சிந்தல, உனக்காக விராட் கோலி ரத்த சிந்தல, உனக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார்.
ரெண்டாச்சுங்களா. அடுத்து மூன்றாவது கண்ணீர்.
ஆர்சிபி தோத்துட்டு கண்ணீர், சிஎஸ்கே தோத்துட்டு கண்ணீர். உனக்காக இயேசு தினமும் அழுதுட்டு இருக்கிறார்.
தப்பே கிடையாது. ஒரு பாஸ்டர் தவறாக போய் கொண்டிருக்கும் மக்களை வழி நடத்தி நல்ல பாதைக்கு கொண்டு செல்வதற்காக இதே போல ஒரு அட்வைஸ் எல்லாம் பண்றது தப்பே கிடையாது. என்ன அவர் பேசுற ஸ்டைலு ஏதோ ஒரு பழைய விளம்பரம். ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. சுவைக்க தெரிந்த நாக்கே நீ விரும்புவது ARR பாக்கே, பாக்குலையில் ராஜமகுடம் ARR என்கின்ற அந்த விளம்பரம் ஸ்டைலும் அந்த வாய்ஸை ஞாபகப்படுத்துது.
ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு?
அதே கம்பீரம் கூட 3 மணி நேரம் 6 மணி நேரம் கிரிக்கெட்டு பார்க்க தெரியுது. தேவ சமூகத்துக்கு வந்து கடவுளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண தெரியல, கிரிக்கெட்டுக்கு ஸ்டேட்டஸ் வைக்க தெரியுது. ஆனால் சிலுவையில் உனக்காக மரித்த இயேசுவுக்கு என்னைக்காவது ஸ்டேட்டஸ் வச்சிருக்கியா? முழங்கால் போட முடியல, போட்டா முட்டி வலிக்குது. ஆனா இதே 6 மணி நேரம் உட்கார்ந்த இடத்துல இருந்து அசையாம கல்லு மாதிரி சிலை மாதிரி உட்கார்ந்து இந்த கிரிக்கெட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு உடம்பு நல்லாகுது இல்ல? கடவுளை பத்தி சுவிசேஷம் சொல்ல சொன்னா உங்களுக்கு டைம் கிடையாது. ஆனால் கிரிக்கெட்டு பார்ப்பதற்கு மட்டும் எப்படி டைம் இருக்கு? இந்த வாய்ஸும் ஸ்டைலும் தான் அந்த பழைய விளம்பரத்தை ஞாபகப்படுத்துச்சு.
எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு?
பிள்ளைகளே, மனம் திருந்துங்கள், மனம் திரும்புங்கள், திருச்சபைக்கு வாருங்கள். விராட் கோலி உங்களுக்காக ரத்தம் சிந்தவில்லை, மகேந்திர சிங் தோனி உங்களுக்காக ரத்தம் சிந்தவில்லை, நமக்காக ரத்தம் சிந்தியது இயேசு கிறிஸ்து ஒருவரேதான். ஆர்சிபி தோற்று விட்டால் கண்ணீர், சிஎஸ்கே தோற்று விட்டால் கண்ணீர். ஆனால் உனக்காக ஒவ்வொரு கணமும் இயேசு அங்கே அழுது கொண்டிருக்கிறார். என்னங்க நீங்க ஏதோ கேலி கிண்டல் நக்கல் நையாண்டித்தனம் பண்ற மாதிரி தெரியுதுங்களே அப்படின்னு யாரும் எங்ககிட்ட கேட்காதீங்க, சண்டைக்கு வராதீங்க. நாங்க கேலி கிண்டல் நக்கல் நையாண்டித்தனம்லாம் பண்ணல. அவர் என்ன பேசினாரோ அதை எடுத்து போடுறோம் மக்கள் பார்வைக்கு. ஊர் முழுக்க அனைவர் பார்வையில் சுற்றி திருந்த அந்த காணொலி பாருங்க வைரலாகி நம்ம பார்வைக்கு வந்தடைந்தது. நம்ம பார்வைக்கு வந்த அந்த காணொலி நண்பர்கள் பார்வைக்கு எடுத்து போடுறோம். இந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, நாங்க ஒட்டுமொத்தமா சொல்லலைங்க, கடவுளின் பெயரையும் மதத்தின் பெயரையும் பயன்படுத்தி எப்படியாவது சீக்கிரமா மேல வந்துடலாம்னு நினைக்கக்கூடிய இதை போன்ற மத தலைவர்களை குறிப்பிட்டு சொல்றோம். இந்த கூட்டம் பாருங்க, இதற்கு முன்பாக போலி போதகர்கள் கடவுளின் பெயரை இயேசுவின் பெயரை பயன்படுத்தி எந்தெந்த விஷயத்தையோ தொட்டு அதன் மூலமாக முன்னுக்கு வந்தாங்க. இப்ப பாருங்க, அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில எங்கெங்கயோ தொட்டு கிரிக்கெட்டை தொட்டிருக்காங்க ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு. கிரிக்கெட்டை பார்க்காதீர்கள். கிரிக்கெட்டை பார்ப்பதற்கு பதிலாக வேற என்ன பண்ணலாங்க? தேவ சமூகத்திற்கு வாருங்கள். தேவ சமூகத்திற்கு வந்து மண்டு இட்டு முழங்கால் போட்டு தேவனை வழிபடுங்கள், சுவிசேஷம் சொல்லுங்கள். இதெல்லாம் பண்ணணும். நாங்க என்ன பண்ணணுங்க? எங்க பேச்சை கேட்கணும். உங்க பேச்சை கேட்கறது நாங்க என்ன பண்ணணும்? திருச்சபைக்கு வாங்க, மெம்பர் ஆவுங்க, தினம்தோறும் நாங்க பேசுற பேச்சை கேளுங்க, கேட்டு மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்பு.
சரி, வண்டியை டேர்ன் பண்ற மாதிரி மனசை தான் ஒரு நாள் டேர்ன் பண்ண சொல்றாரு, மனம் திரும்ப சொல்றாரு. என்னதான் நடக்குது பார்க்கலாம், மனம் திரும்பி அந்த பக்கம் போய் பார்ப்போம் சொல்லி உங்க பேச்சை கேட்கறதுக்கு போவாங்க. போய் உட்கார்ந்த உடனே ஃபர்ஸ்ட் இவங்க பேசுறது கடவுளின் நாமத்தை தொட்டு, அதற்கு பிறகு கடவுளின் நாமத்தை வழிபடுவதை தொட்டு, அதற்கு பிறகு கடவுள் காட்டும் வழியில் எப்படி பயணிப்பதென்று. அப்படி பயணிக்கிற அந்த பயணம் எதை தொட்டு இருக்க வேண்டும்? உங்களுடைய விசுவாசத்தை தொட்டு இருக்க வேண்டும். சரிங்க சார், விசுவாசம் தான் எப்படி சார் காட்டணும்? அது வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய விசுவாசம் பல வழிகளில் காட்டலாம். ஆனால் மிக முக்கியமான வழி என்பது தேவனுக்கு செலுத்தும் அந்த காணிக்கை பலி என்பது காணிக்கை தானே. எவ்வளவு கொடுக்கணும் சார் காணிக்கை? அது உங்கள் பாக்கெட்டில் உள்ள பண அளவை பொறுத்து மட்டும் கிடையாது, அது உங்களோட மன அளவை பொறுத்து உள்ளது. பாக்கெட்டில் 1000 ரூபாய் வைத்துக்கொண்டு வெறும் 50 ரூபாய் மட்டும் காணிக்கையாக செலுத்தினால் போதும் என்று நினைத்தால் தேவனிடம் அவனுக்கு விசுவாசம் இல்லை என்று அர்த்தம். அதுக்கு என்ன சார் பண்ணணும்? 1000 ரூபாயே எடுத்து நீங்க போடுற பட்சத்துல தேவன் உங்களுக்கு அமோகமாக நீங்கள் கொடுக்கின்ற அந்த காணிக்கைக்கு பதிலாக 100 மடங்காய் 1000 மடங்காய் திரும்ப கொடுப்பார்.
எப்படி?
அதற்கு தேவை உங்கள் பாக்கெட்டில் இருக்கும் பணத்தை மொத்தமாக போடுகின்ற அளவுக்கு உண்டான விசுவாசம். காணிக்கையில் ஆரம்பிப்பாங்க. நீங்க போடுற காணிக்கை விசுவாசத்தின் அளவை பொறுத்து உங்களுக்கு தேவன் 100 மடங்காய் 1000 மடங்காய் திரும்ப செலுத்துவார்னு. சிட் ஃபண்ட் எங்கேயாவது வச்சு நடத்துறாரா இல்லையான்னு தெரியல. நடத்துற சிட் ஃபண்ட்லயே காசு, கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சிட் ஃபண்ட்லயே காசு போட்டா திரும்ப வரமாட்டு. இதுக்கு கண்ணுக்கே தெரியாத சிட் ஃபண்ட்ல காசை போடுற மாதிரி உங்களுக்கு 100 மடங்காய் 1000 மடங்காய் திரும்ப கொடுப்பாருன்றாங்க. அடுத்து இந்த காணிக்கையை தொட்டு அடுத்த விசுவாசம் எந்த அப்கிரேட் ஆகும் தெரியுங்களா? நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள்? ஐயா நான் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், 18,000 ரூபாய் உங்களுக்கு போதும். எங்க மிச்சம் 2,000 ரூபாய் என்ன பண்றது? அதை தசம பாகமாக எங்களுக்கு கொடுத்து விடுங்கள். உங்களுக்கு கொடுக்கறதா? உங்களுக்கு கொடுத்து என்ன பண்றது? எங்களுக்கு என்றால் எங்களுக்கு கிடையாது. தேவனுக்கு விசுவாசமாக நீங்கள் சம்பாதிக்கிற பணத்திலிருந்து 10% தசம பாகமாய் கொடுத்து பாருங்கள். அந்த 10% உங்களுக்கு திரும்ப 5000% திரும்ப செலுத்துவார்.
கோவிந்தா கோவிந்தா.
நாங்க சும்மா சொல்லுங்க, ஒரு சமயத்துல இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அடங்கி ஓரளவுக்கு திருந்தி நிற்கிறாங்க. இதற்கு முன்பாக தேவன் உண்மையிலேயே சிட் ஃபண்ட் கம்பெனி நடத்துற மாதிரி 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுப்பாரு, 1000 ரூபாய் போட்டீங்கன்னா 10,000 கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு சில போலி பாஸ்டர்ஸ் ஊர் முழுக்க நடமாடி இருந்தாங்க, நிறைஞ்சிருந்தாங்க, குவிஞ்சிருந்தாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி அவங்களே மனசு திருந்தி ஒரு பக்கமா போயிருக்கிறாங்க. இப்ப போயிருக்கிற ரூட்டை வேற பக்கமா திரும்பி புதிய வடிவத்தில் அப்கிரேட் ஆகி கிரிக்கெட்டை தூக்கின்னு வந்துருக்கிறாங்க. கிரிக்கெட் பார்க்காதீர்கள், எங்களிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுகிறேன்னு சொல்லி இப்போ அட்வைஸ் பண்றாரு இல்லைங்களா மக்களுக்கு. ஏன் இதான் அட்வைஸை இவங்களை சுத்தி இருக்கிற இந்த பாஸ்டர்ஸ் கூட்டத்துக்கு பண்ண வேண்டியதுதானே? என்ன அது கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கடவுள் உங்களெல்லாம் இதே போலாம் பண்ண சொன்னாரா? கடவுளை ஏற்றுக்கொண்டு இயேசுவை வழிபட்டு நல்ல வழியில் பயணம் செய்யுங்கள் அப்படின்னு தான் பாருங்க. நல் மெய்ப்பர் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு வழிகாட்டினாரு. ஆனால் இயேசுவை பயன்படுத்தி பைபிளை பயன்படுத்தி துட்டு சம்பாதிக்குவா சொன்னார் உங்களை? தன்னிடம் இருந்த ஒரு சில அப்பத்தை சுற்றி இருந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு சில அப்பத்தை பன்மடங்காக பெருக்கி சுற்றி இருந்த மக்களின் வயிற்று பசியை இயேசு கிறிஸ்து தீர்த்தார்னு தான் பைபிள்ல இருக்கே தவிர, மக்கள் கிட்ட இருந்து சுவிசேஷம் சொல்லிட்டு அதற்கு காணிக்கையாக மக்கள் கிட்ட இருந்து பணத்தை கொள்ளையடித்தார் இயேசு அப்படின்னு எந்த இடத்துலையும் பைபிள்ல இல்ல, கடவுள் சொல்லல. ஆனால் அப்படி இருந்த இயேசு கிறிஸ்து பேரையும் பைபிளையும் பயன்படுத்தியே நீங்க மக்களை ஏமாத்தி ஊரை ஏமாத்தி பணத்தை கொள்ளையடிக்கிறீங்களே, உங்களுக்கு வேமா சூசோ இல்லையாட்டு இவர்களை சுற்றி இருக்கிற அந்த போலி பாஸ்டர்ஸ் கூட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் அட்வைஸ் பண்ணிக்காரா? கிரிக்கெட்டை பார்க்காதீர்கள்னு இன்றைக்கு அட்வைஸ் பண்றவங்க இந்த மாதிரி நடக்காதீங்க, வேமா சூசோ இல்லாமன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிக்காரா?
ஒரு காலத்துல சர்ச்சில் பிரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வசனத்தை எடுப்பதற்காக பைபிள்ல இருக்கிற இந்த பக்கத்தை புரட்டுங்கன்னு சொல்லி தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். ஆனா பாருங்க, உங்க பைபிளை திறந்து பாருங்க, இந்த பக்கத்துல பணம் இருக்கும். 100 ரூபாய் வச்சிங்களா அது 1000 ரூபாய் ஆயிருக்கும். 500 ரூபாய் நான் வச்சேங்க அது 5000 ரூபாய் மாறி இருக்கும் பாருங்கன்ட்டு பைபிளை திறந்து பாருங்க பணம் இருக்கும்னு சொல்லி பெங்களூர்ல பால் தங்கையா நினைக்கிறோம். ஆமா, பால் தங்கையா இந்த மாதிரி பிரேயரே பண்ணாங்க சர்ச்சில். காணிக்க தாராளமா போடுங்க. என்கிட்ட காசு இல்லைங்க, என் பொண்டாட்டி திட்டுவாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. நோச், எவ்வளவு காசை கொண்டு வந்திருக்கீங்களோ அது மொத்தமா போட்டுட்டு பஸ்ஸு காசுனா கூட பரவாயில்ல, நடந்தே போங்க, தப்பு கிடையாது. என்கிட்ட காசு இல்லையே, நகையா போடுங்க. நகை நான் எதுவும் போடுற பழக்கம் இல்லைங்களே, அப்ப நான் செக்கா போடுங்க. செக்கு கூட கிடையாதுங்க, நீங்களே காணிக்கை போட்டிக்குள்ள ஊந்துருங்க. இப்படி ஓப்பனா கேட்டாங்க. காணிக்கையை பணமா போடுங்க, செக்கா போடுங்க, நகையா போடுங்க, எதுவுமே இல்லை, நீங்களே காணிக்கை போட்டிக்குள்ள ஊந்துருங்கன்னு சொல்லி ஓப்பனா ஒருத்தர் கேட்டார். அவர் பேர் ஜான் ஜெபராஜ். அவரை குறித்து யாராவது உண்மையை எடுத்து போட்டா வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு கர்த்தரை பத்தி பேச மாட்டாரு. இவரை பத்தி யார் பேசுறாங்களோ அவர்கிட்ட சண்டைக்கு போவாரு. நம்ம கிட்டே சண்டைக்கு வந்தார் ஒரு சமயத்துல. ஒரு எதுக்காக உண்மையை சொன்னோன்னு சொல்லி. இப்போ இந்த மாதிரி ஊரை ஏமாத்தி காணிக்கையை வாங்கி கொள்ளையடிச்சு கோடி கணக்குல நல்ல ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து நிற்கிற இவர்களை சுற்றி உள்ள அந்த பாஸ்டர்ஸ், போலி பாஸ்டர்ஸ் கூட்டத்தை குறித்து என்றைக்காவது அட்வைஸ் பண்ணிக்காரா? ஏன் கடவுள் பெயரை வச்சு ஊரை ஏமாத்துறீங்கன்னு சொல்லி ஏன் பண்ணலைங்க?
மனம் திரும்பு.
ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒட்டு மொத்தமாகவே ஊர்பட்ட அழுக்க மூட்டை முட்டையா கட்டி முதுகுல சுமந்து கொண்டு அடுத்தவங்களை பார்த்து பாவ முட்டையை சுமந்து கொண்டிருக்கும் பாவிகளே எங்களிடத்தில் வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுகிறோம் சொல்லிட்டு காணிக்கை வாங்கி பொட்டி உள்ள போட்டுக்கிறோம். தேவ சமூகத்திற்கு வந்து இன்றைய இளைய சமுதாயம் தேவ சமூகத்திற்கு வந்து முழங்காலிட்டு மண்டியிட்டு தேவனுக்கு சுவிசேஷம் உங்களால் செய்ய முடியலையா, பண்ண முடியலையா, பார்க்க முடியலையா, ஊழியம் செய்ய முடியலையான்னு கத்துறாரு இல்லைங்களா? ஏன் இப்ப ஒரு சாதாரண ஊழியம் செய்ய வந்ததாக சொல்லி வந்தவங்க இன்றைக்கு எந்த இடத்துல இருக்கிறாங்க? பால் தினகரன் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா? அவரை குறித்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். ஆதாரபூர்வமாக அவரோட இடத்துல எல்லாம் ரைடு நடந்து கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா கத்த கத்தியா 500 கோடியோ 600 கோடியோ எடுத்தாங்க. அந்த சமயத்துல ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். ஏதுங்க அவ்வளவு காசு அவர்கிட்ட அப்படின்னு நான் கேட்கலங்க, நீங்க கேட்க வேண்டியதுதானே. சக தோழனாக சக பாஸ்டராக ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்குல இருக்கிறவங்க கேட்க வேண்டியதுதானே அவர்கிட்ட போயிட்டு, என்னையா கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒட்டுமொத்தமாகவே உங்க ஃபேமிலி சுவிசேஷம் சொல்வதற்காக மட்டும்தான் வந்தீங்க, அதை தவிர உங்ககிட்ட சொத்துன்னு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு எப்படியா வெளிநாட்டுல ஆடம்பர பங்களா கட்டி அங்க உட்கார்ந்து வீடியோ போட முடியுது? கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறோம்னு சொல்லிக்கொண்டு. எங்களுக்கு தெரிஞ்ச கடவுளுக்கு ஊழியம் செய்கின்ற வரலாற்றை குறித்து பக்கங்களை புரட்டி பார்த்தால் காடு மேடு எங்கெங்கெல்லாவோ கஷ்டப்பட்டு நடையா நடந்து ஊழியம் செஞ்சவங்களை குறித்து தான் பாருங்க வரலாற்று ரீதியாக நாங்கள் படிச்சிருக்கோம். இப்பதான் பாருங்க வெளிநாட்டு சொகுசு கார்ல போயிட்டு ஊழியம் பண்ற கூட்டத்தை பார்க்கறோம். கொட்டுறவங்க காணிக்கையாக பணத்தை கொட்டினே இருப்பாங்க. கொட்டுறவங்க பாருங்க மக்கள் அதே இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணத்தின் மூலமாக மேடையில மைக்கு கட்டி பாடம் எடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க பாருங்க, மனம் திரும்புங்கள். அந்த கூட்டம் மட்டும் திரும்பி பார்க்க முடியாத உயரத்துக்கு எங்கேயோ வளர்ந்து நிற்பாங்க. அப்படி மக்களோட உழைப்பை சுரண்டி பிழைத்து கொண்டிருக்கும் அந்த கூட்டத்துக்கு என்றைக்காவது ஒரு நாள் அட்வைஸ் பண்ணிக்காரா, ஏன்பா கடவுள் பெயரை பயன்படுத்தி இந்த மாதிரி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்கன்ட்டு?
மனம் திரும்பு.
இது ஒரு ஓரமா இருக்கட்டும். கிரிக்கெட்டை பார்க்காதீங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா? இந்த கிரிக்கெட்டுக்கு ரோல் மாடலாக முன்மாதிரியாக இருந்தது நம்ம நாட்டில் இருந்த கில்லி என்கின்ற ஒரு விளையாட்டு மூலமாக இருந்தாலும், ஆனால் இந்த கிரிக்கெட்டு வழி வழியாக அந்தந்த சமயத்தில் அப்கிரேட் பண்ணி இன்றைக்கு கிரிக்கெட் மாதிரி வளர்ந்து நிற்கிற இந்த விளையாட்டை யாருங்க கொண்டு வந்தது? இன்றைக்கு சொல்றாரு இல்லைங்களா, பிள்ளைகளே மனம் திரும்புங்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவர்கள் மூலமாக தாங்க வந்தது. அந்த கிரிக்கெட்டை பயன்படுத்தி அந்த கிரிக்கெட்டுக்குள்ள நடக்கிற ஏகப்பட்ட குளறுபடிகள் எக்கச்சக்கமா இருக்கு. அதை குறித்து நம்ம இந்த காணொலிக்குள்ள கொண்டு வந்து ட்ராக் மாற்ற விரும்பலங்க, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆனால் இந்த கிரிக்கெட் என்கின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே கிறிஸ்துவ நாடுகளில் வாழுகின்ற கிறிஸ்தவர்கள் தான். அப்ப அங்க போய் கத்துங்க, கிரிக்கெட்டை உலகம் முழுக்க பேன் பண்ண சொல்லி அங்க போய் அட்வைஸ் பண்ணுங்க சார்.
எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு?
இன்றைக்கு கிரிக்கெட் மட்டும் கிடையாதுங்க, இந்த பொழுதுபோக்கு என்கின்ற ஒரு விஷயம் ஒரு காலத்துல வரலாற்று பக்கங்கள்ல லைவாக இருந்த அந்த அனைத்து விஷயங்களும் விஞ்ஞானத்தின் மூலமாக பொழுதுபோக்கு அம்சங்களாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளவும் வந்திருக்குன்னு சொன்னா அதற்கு பின்னணியில் இருப்பதும் கிறிஸ்தவர்கள் தான். உலகத்தில் உள்ள பெரிய பெரிய விஞ்ஞானிகள் தான். அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தவறான விஷயங்கள் தெரிந்திருந்தால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட விஞ்ஞானிகள் இதையெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்களா? அரும் பாடுபட்டு தங்களுடைய வாழ்நாள்ல மிகப்பெரிய பகுதியை செலவழித்து கண்டுபிடிச்சிருப்பாங்களா? அவ்வளவு ஏங்க, பொழுதை கழிக்காதே, பொழுதுபோக்கு அம்சங்களில் உன் கவனத்தை திருப்பாதே, இயேசுவை ஏற்றுக்கொள் அப்படின்னு இன்றைக்கு வாய்கிழிய பேசுற இவங்க தான் பாருங்க. அந்த இயேசுவையே ப்ரமோட் பண்றதுக்கு தலை தோனி இல்லைங்க, நம்ம அஜித்குமார் தலை அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவரோட வாய்ஸை பயன்படுத்தி இயேசுவை ப்ரமோட் பண்ணுகிறாங்க.
முதல்ல நம்ம ஆசை நாயகன் அஜித் அவரை கூப்பிட்டு, சார் நீங்க சொல்லுங்க சார் ஆண்டவருடைய பிறப்பை பத்தி அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? இந்தியால 100 120 கோடி, இந்த 120 கோடியில தமிழ்நாட்டுல 7.5 கோடி. ஏய், நாலாவது தலைமுறையில அஞ்சாவது தலைமுறையில உன் தாத்தா பேரு உனக்கு தெரியாது. ஆனா காங்கிரஸ்ல இருக்கிற ஜவஹர்லால் நேரு, மோதிலால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, 5 தலைமுறை 2 மார்க்குக்காக சொல்லுவேன். உன் தலைமுறை உனக்கு தெரியல, நான் சொல்றேன். உன் தலைமுறை ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார்ல, அவரை விசுவாசிச்சா அவரு ரத்தம் தான் உன் ரத்தம், அந்த ரத்தம் பாவத்தை நீக்கும் சொல்றேன்ல, அது போயா. நான் இல்ல தலை, அவர்தான். ஏ அது.
மறுபடியும் சொல்றோம், ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானை துள்ளி அப்படின்ற ஒரு வகையில பாருங்க, இயேசு கிறிஸ்துவை ப்ரமோட் பண்றதுக்கே இவர்களுக்கு தேவைப்படுவது ஒரு நடிகரோட வாய்ஸ். ஏன் அவருக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியதானே? ஏன் என்ன அது இந்த மாதிரிலாம் பண்றீங்க நீங்க? இயேசு கிறிஸ்துவுக்கு எதுக்குயா ஒரு நடிகரோட வாய்ஸை வச்சு ப்ரமோஷன் பண்றீங்க? சேச்சே சேச்சே, இதை வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியதானே?
மனம் திரும்பு.
ஒரு விஷயம் தெரியுங்களா? இவர்களை போன்ற பாஸ்டர்ஸ் கூட்டம் ஆண்டாண்டு காலமாக பேசினாலும் ஒருவரோட மனசுக்குள்ள கொண்டு போய் சேர்க்க முடியாத இயேசு கிறிஸ்துவை ஒரு 2 மணி நேரம் திரைப்படம் செஞ்சிரும். கேளுங்க, ஏங்க நீங்க ஒட்டுமொத்தமா கிறிஸ்துவத்துக்கும் இயேசுக்கும் எதிராக இருக்கவங்க மாதிரி தெரியுதுங்களே அப்படின்னு கேட்பது கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் தெரியுங்களா? ஜீசஸ் இருக்கார் இல்லைங்களா, அவரு இவர்களை போல அவருக்கு பக்கத்திலே நெருக்கமாக தாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிக்கொண்டு ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிற இந்த கூட்டத்தை கூட அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டார் அவரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்பவர் யாருக்காக வந்தாரோ அந்த கூட்டம் தான் அவரை சிலுவையில் அறைய சொன்னாங்க. பரபாஸ் என்கின்ற மகா படுபாதகனை வெளியே விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைங்கன்னு யாருக்காக வந்தாங்களோ அந்த கூட்டம் தான் அவருக்கு அதை போல தண்டனையே கொடுத்தாங்க. யாரை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக சொல்லிக்கொண்டு அவர் கூடவே இருந்தாங்களோ அவர்களில் ஒருவர், 12 சீஷர்களில் ஒருவர் தான் அவரை காட்டி கொடுத்தாங்க. சோ இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரில் நின்று பேசுறவங்கள கூட இயேசு ஒரு வகையில் ஏற்றுக்கொள்வார். ஆனா பாருங்க, இயேசுவோட தோழன், இயேசுவோட நண்பன், இயேசுவுக்காக நான் விசுவாசமாக இருக்கிறேன், விசுவாசிக்கிறேன்னு சொல்லி பக்கத்திலேயே இருக்கிறவங்கள இயேசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பது இயேசுவுக்கு நல்லாவே தெரியும். இயேசு சொன்னதாக சொல்லி பைபிள்ல இருப்பதாக சொல்லி காணிக்கை தசம பாகம் என்கின்ற பேர்ல கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறாங்க இல்லைங்களா? இந்த தசம பாகம் காணிக்கையை குறித்து அது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுல கூட ஒரு பக்கத்துல இருந்தாலும் எதை காணிக்கையா கொடுக்க சொல்றாருங்க இயேசு? காசையா? இல்லைங்களே. உங்களிடத்தில் என்ன உள்ளதோ, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதுல இருந்து காணிக்கையா கொடுங்க தான் சொல்லியிருக்காரு. அது வெந்தயமோ கடுகோ உப்போ புளியோ எதுவா இருந்தாலும். அப்படி பார்க்கும்போது ஒரு காய்கறி வியாபாரி காணிக்கையாகவோ தசம பாகமாகவோ பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற காய்கறியில கொஞ்சம் காய்கறியை காணிக்கையா கொடுக்கலாம். இப்படி அவங்கவுங்க என்னென்ன ஒர்க் பண்றாங்களோ அவங்கவுங்க கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுக்கலாமே தவிர, கொடுக்க தான் சொன்னாரே தவிர, ஆனால் ஒட்டுமொத்தமாகவே இந்த காணிக்கை தசம பாகம் என்பது பணத்தின் மூலமாக மட்டும்தான் கொடுக்கணும்ட்டு எந்த சட்டத்திலும் இல்லைன்னு இயேசு சொல்றாருங்க.
மனம் திரும்பு.
ஆனா இவங்க சொல்வது நாம் அனைவரும் பாவிகள், பாவிகளாகிய இந்த நம்மை பரிசுத்தமாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி சிலுவையிலே உயிர் மரித்தார், உயிரை துறந்தார். அவருக்காக நாம் செய்கின்ற ஒரே ஒரு நல்ல காரியம் அவருக்காக காணிக்கை கொடுப்பது. ஏனென்றால் நாம் அனைவரும் பாவிகள், பாவிகளாகி நம்மிடத்தில் இருப்பது அனைத்தும் பாவப்பட்ட பணம். அந்த பாவப்பட்ட பணத்திலிருந்து ஒரு சிறு பங்கை ஆண்டவருக்கு கொடுத்து விடுங்கள், உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். திரும்ப அவரே நல்ல பணமா 10 மடங்கு 100 மடங்கா திருப்பி கொடுப்பார்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ பாவப்பட்ட பணம்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து வாங்கின அந்த பணம் எல்லாம் பாவத்தெல்லாம் வச்சுன்னு இவங்க என்ன பண்றாங்க? ஏன் ஊரை ஏமாத்தி பாவப்பட்ட பணம் பாவப்பட்ட பணம்னு சொல்லி வாங்கி அந்த பாவத்தெல்லாம் கொண்டு போய் எங்க சேர்க்கறீங்க? வெளிநாட்டில் கொண்டு போய் சேர்க்கறீங்களான்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கிட்ட கேட்க வேண்டியதானே இவரு. வேற வேற வகையில எங்கெங்கேயோ எதையோ ஆயுதமாக எடுத்த இவங்க இந்த கூட்டம் கடைசியில இவங்க கையில எடுக்கிறது கிரிக்கெட் என்கின்ற ஆயுதம். ஒரு ரூபா கூட இல்லாம இருந்தவர், ஒண்ணுமே இல்லாம வந்தவர் இன்றைக்கு வெளிநாடுகளில் சொகுசு பங்களா கட்டி உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுக்கெல்லாம் காசு எங்கிருந்து வந்ததுங்க?
இவங்க எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து கொண்டு கடவுள் பேரை வச்சு ஊரை ஏமாத்திட்டு ஊரை நாசமாக்கிட்டு இவங்க வந்து அட்வைஸ் பண்றாங்க பாத்தீங்களா? ஒண்ணு பண்ணுங்க, உங்ககிட்ட இருக்கிற ஒட்டுமொத்தமான சொத்துக்கள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வழக்கம் போல நீங்க எங்கிருந்து உங்கள் பயணத்தை தொடங்குனீங்களோ சைக்கிள், அந்த சைக்கிள்ல போயிட்டு ஊர் ஊரா போய் பைபிள் படிங்க, சுவிசேஷம் சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டு செஞ்சுட்டு இயேசுதான் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தாரு, நானே திரும்ப கொடுத்துட்டேன்னு சொல்லி மனம் நீங்க முதல்ல திருந்தி திரும்பி நல்வழியில வாழ்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. அதுவும் தப்பே கிடையாது. ஒரு பேட்டர்ன் டயலாகை வச்சு ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க எல்லாருமே. எல்லாருமே விசுவாசம், ஜபம், சுவிசேஷம், இயேசு, பாவம், ரத்தம், இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்க்கிற அந்த இடம் என்பது இயேசுவின் வருகை. சோ அப்ப எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இங்க மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்கவே இதை போல இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது இவர்கள் மதத்தையும் கடவுளையும் ஒரு முகவரியாக அல்ல, முதலீடாக பயன்படுத்துறாங்க. அது ஒரு கூட்டம் மட்டும் கிடையாதுங்க, அனைத்து மதத்தை சேர்ந்த மத தலைவர்கள் கூட்டத்தை தான் சொல்றோம். திருச்சபைக்கு போற மக்களா இருக்கட்டும், சாமியாரை நம்பி மடத்துக்கு போறாங்க பாத்தீங்களா, அந்த மடத்துக்கு போற மக்களா இருக்கட்டும், எல்லாருமே என்றைக்காவது ஒரு நாள் சிந்திச்சு யோசிச்சு பார்த்துருக்காங்களா? நாங்க சொல்றதை கேட்டு இப்படி ஃபாலோ பண்ணுங்க, அப்படி ஃபாலோ பண்ற பட்சத்துல நீங்க இப்படி ஆயிடுங்க அப்படி ஆயிடுங்கன்னு சொன்னதை உண்மையை நம்பி நம்ம அதே மாதிரி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சோமே. ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நம்மளோட லைஃப் மாறி இருக்கா? ஒரு நாள், ஒரு வாரம், மாசம், ஒரு வருஷம் கிடையாது, வருஷ கணக்குல 20 30 40 வருஷமா போய் தான் இருக்கிறோம், பேச்சை கேட்டு தான் இருக்கிறோம். ஆனால் உட்கார்ற இடத்துல இருந்து அப்படியே உட்கார்ந்து தான் இருக்கிறோம். ஆனால் நமக்கு முன்பாக நம்ம வழிநடத்தி செல்வதாக சொல்லப்படுகின்ற அந்த மத தலைவர்கள் மட்டும் ஃபாரின்ல பங்களா, ஃபாரின்ல காரு, நாடு முழுக்க சொல்ல முடியாத அளவுக்கு கொட்டி கிடக்கும், நிறைந்து கிடக்கும் தொழில்கள், எட்டி பார்க்க முடியாத உயரத்துல இவ்வளவு உயர்ந்ததுக்கு காரணம் என்னங்க? நான் நேர்மையா விசுவாசமா கடவுளை ஃபாலோ பண்ண அப்படின்னு காதுல பூ சுத்தி நிற்பாரு, அது காரணம் கிடையாது. சொன்னோம் இல்லைங்களா, கடவுள் மதம் என்கின்ற முதலீட்டை பயன்படுத்தி மக்கள் கிட்ட இருந்து ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைத்த மக்களோட ரத்தத்தை உறிஞ்சிற பணம். ஒருவர் ஒரு 100 ரூபாயை காணிக்கையாக ஒருவர் கொடுக்கிற பட்சத்தில் அந்த ஒருவரை பொறுத்த வரைக்கும் அது வெறும் ஒரே ஒரு 100 ரூபாய். அதே மாதிரி 100 பேரு, 1000 பேரு, 10,000 பேரு, லட்சம் பேரு தொடர்ந்து ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாசம், ஒரு வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் தொடர்ந்து இதை போல ஆயிரக்கணக்கான, நூத்துக்கணக்கான, லட்சக்கணக்கான 100 ரூபாயிலை காணிக்கையாக கொட்டினே இருக்கிற பட்சத்துல பணமழை அந்த இடத்துல கொட்டும். கொட்டுகின்ற காணிக்கையாக ஒரு பக்கம் கொட்டுவது போதாதுன்னு சொல்லி தசம பாகம், ஒருத்தர் சம்பாதிக்கிற காசுல இருந்து 10% கடவுளுக்கு காணிக்கையாக கொடுங்கன்னு சொல்லி வாங்கி குவிக்கிற தசம பாகம் ஒரு பக்கம். இது எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து மலமலையா குவிக்கிற காசெல்லாம் எங்க போகுதுங்க? கடவுள் எடுத்துன்னு போயிடுறாரா?
கடவுள் பெயரை சொல்லி உழைக்கும் மக்கள் கிட்ட இருந்து சுரண்டிய பணத்தை கொண்டு இவர்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், மத தலைவர்கள். உழைக்கும் மக்கள் ஒரு பக்கம் உழைச்சினே இருப்பாங்க, அது ஆண்டாண்டு காலமாக, ஏன் ஆயுசு முழுக்க கூட உழைச்சினே இருப்பாங்க. ஆனால் அந்த உழைக்கும் மக்கள் கிட்ட இருந்து சுரண்டி பிழைக்கும் கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கூட்டம் மிக குறுகிய காலத்தில் கோடீஸ்வரர்களாக வலம் வந்து கொண்டிருப்பார்கள் வெளிநாட்டு கார்களில். ஆனால் இவங்க பேச்சை கேட்கறதுக்காக தரையில உட்கார்ந்து இருக்காங்க இல்லைங்களா, எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் அவங்க தரையில உட்கார்ந்து நிற்கிறவங்க தரையிலேயே தான் உட்கார்ந்து நிற்பாங்க. இவங்க பேச்சை கேட்டுக்கிற அந்த கூட்டத்திலிருந்து யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு, நீங்க தானே மனம் திரும்புங்கள் மனம் திரும்புங்கள்னு சொல்றீங்க, எங்க மனசை திருப்பி மனம் திருந்தி ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், ஏங்க 30 வருஷமா உங்க பேச்சை நாங்க கேட்டுதாங்க இருக்கிறோம், ஆனா நாங்க அப்படியே இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே தான் இருந்துருக்கிறோம், நீங்க மட்டும் 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தீங்க, இப்ப 30 வருஷம் போட்டு இப்படி உயர்ந்துட்டீங்களே, நாங்க மட்டும் இப்படியே இருக்கோமேங்க, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அடிச்சு முடிச்சு விட்டுருவாங்க, விசுவாசம். தேவன் உங்களிடத்தில் கேட்பது விசுவாசம் மட்டும்தான். விசுவாசத்தோடு அவரை ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு அவரை சேவியுங்கள், விசுவாசத்தோடு அவரை பின்பற்றுங்கள். ஒரு நாள் நிச்சயமாக உங்களுக்கு பலனை அளிக்கும். விசுவாசம் தேவை, விசுவாசம் தேவை. விசுவாசம் இல்லை என்றால் உங்களுக்கு எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்தே பணத்தை ஆயிரம் ஆயிரமா கறந்து அதன் மூலமாக கோடி சொன்னாயிட்டு அடுத்தவங்களை பார்த்து சொல்லுவாங்க பாருங்க, விசுவாசம் இல்லைன்ட்டு. தன்னுடைய கையெழுத்தையே ஒழுங்கா போட தெரியாத ஒரு நபர் சில ஆண்டுகளுக்கு முன்பாக சைக்கிள்ல போயிருந்தாரு. சில ஆண்டுகள் கழித்து அவரை பார்க்கும்போது அவரோட சின்ன வீடு, வீட்டோட அளவை சொல்றோம், அவருடைய சின்ன வீடை மிகப்பெரிய அளவுல உயர்ந்த ஆடம்பர பங்களாவா மாத்திட்டாரு. அந்த பங்களாவுக்கு முன்னாடி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான வெளிநாட்டு உயர் ரக கார்கள் நிக்குது. அவர் வீட்டு பிள்ளைகளை வெளிநாட்டு அமைச்சு படிக்க வைக்கிறாரு. அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யும் பொழுது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வரதட்சணை கொடுக்குறாரு. இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வருது? 2 டிகிரி 3 டிகிரி படிச்சவங்களே பாருங்க, மாசம் ஃபுல்லா உழைத்தால் தான் மாச சம்பளத்தை கண்ணால பார்க்க முடியும். ஆனா தன்னுடைய கையெழுத்தையே ஒழுங்கா போட தெரியாத ஒரு நபர் சில ஆண்டுகளுக்குள்ளாக எப்படி இவ்வளவு பெரிய அசூர வளர்ச்சி? இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? கடவுளின் பெயரையும் மதத்தின் பெயரையும் முகவரியாக அல்ல, முதலீடாக பயன்படுத்தியதுதான் காரணம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பதற்கு முன்பாக இந்த காணொலியோட கன்க்ளூஷன், இந்த வீடியோ பாருங்க. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது. நாங்க எதை குறிப்பிட்டு சொல்றோம்னு சொல்லி நண்பர்களுக்கு தெரியுது இல்லைங்க. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, கடவுளையும் மதத்தையும் முதலீடாக பயன்படுத்தி சுரண்டி பிழைத்து ஓஹோன்னு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.